ஒரு வீட்டுல புருஷனும் பொண்டாட்டி ஒன்னா சேர்ந்து வாழ்ந்துட்டு வந்துட்டு இருந்தாங்க. திடீர்னு ஒரு நாள் அந்த வீட்டுக்கு வெளியே 3 வயசான தாத்தா உட்காந்துட்டு இருந்தாங்க. வெகு நேரமா உட்காந்துட்டு இருந்தனால புருஷனும் பொண்டாட்டி அதை நோட் பண்றாங்க. அவங்கள பார்த்துட்டு அந்த பெண் போய் அந்த தாத்தா கிட்ட கேக்குறாங்க, ரொம்ப நேரமா நீங்க இங்கேயே உட்காந்துருக்கீங்க, எங்க வீடு இங்கதான் இருக்கு, வாங்க சாப்பிடலாம், நீங்க ரொம்ப நேரமா இங்கேயே உட்காந்துருக்கனால கண்டிப்பா உங்களுக்கு பசிக்கும் அப்படின்னு சொல்லி போய் அவங்க கிட்ட கேட்டாங்க. அதுக்கு அந்த 3 பெரியவரும் என்ன பதில் சொன்னாங்கன்னா, நாங்க 3 பேரும் ஒன்னா சேர்ந்து ஒரு இடத்துக்கு போகவே மாட்டோம் அப்படின்னு அந்த பெண் கிட்ட சொன்னாங்க. அதுக்கு அந்த பெண் உடனே ஏன் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அதுக்கு ஒரு பெரியவர் சொன்னாரு, என் பேரு வெல்த், அவன் பேரு சக்சஸ், இன்னொருத்தன் பேரு லவ், எங்க 3 பேர்த்துல நீ யாராச்சும் ஒருத்தவங்க தான் வீட்டுக்கு கூப்பிடணும், ஏன்னா நாங்க ஒருத்தவங்க தான் வருவோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதுக்கு அந்த பெண் உடனே ரொம்ப சந்தோஷப்பட்டு நம்ம வாழ்க்கையில பெரிய ஆளாக போறோம் அப்படின்னு சொல்லி நினைச்சிட்டு அந்த புருஷன் கிட்ட போய் சொல்றாங்க, இந்த மாதிரி நம்ம வீட்டுக்கு வெளியே பணம், சக்சஸ் அண்ட் லவ் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க, இதுல யாரை கூப்பிடலாம் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அதுக்கு அந்த புருஷன் உடனே நம்ம பணத்தை கூப்பிடலாம் அப்படின்னு சொல்லி சொன்னாரு. அதே சமயத்துல அவரோட பொண்டாட்டி நம்ம சக்சஸை கூப்பிடலாம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ரெண்டு பேருமே கொஞ்ச நேரம் பேசி யோசிச்சு முடிவு எடுத்து அந்த தாத்தா கிட்ட போய், லவ் நாங்க எங்க வீட்டுக்கு உங்களை கெஸ்டா கூப்பிடுறோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. லவ் எந்திரிச்ச உடனே பணமும் சக்சஸும் ரெண்டு பேரும் சேர்ந்து எந்திரிச்சிட்டாங்க. அந்த பெண்ணுக்கு ஒரே ஷாக், ஏன்னா அந்த தாத்தா சொன்னாரு நாங்க 3 பேரும் ஒரே இடத்துக்கு போக மாட்டோம் அப்படின்னு. அதனால அந்த பெண் அந்த தாத்தா கிட்ட அதை கேள்வியாவும் கேட்கறாங்க. அதுக்கு அந்த தாத்தா என்ன தெரியுமா பதில் சொன்னாரு, எந்த இடத்துல லவ் இருக்கோ அந்த இடத்துல கண்டிப்பா சக்சஸும் வெல்த்தும் இருக்கும், அதனால லவ் தாத்தா முன்னாடி போனார்னா நாங்க 2 பேரும் பின்னாடியே ஃபாலோ பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இதுல இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கலாம்னா, எந்த இடத்துல காதல் இருந்தாலும் கண்டிப்பா அந்த இடத்துல சக்சஸ் இருக்கும். நம்ம செய்யற வேலையவே நம்ம பிடிச்சி செஞ்சோம்னா கண்டிப்பா அதுல நம்ம சக்சஸ் ஆகும். உங்க ஃப்ரெண்ட் யாராச்சும் பிடிக்காத வேலையை செஞ்சுட்டு இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி பிடிச்ச வேலையை செய்ய சொல்லுங்க. இதே மாதிரி இன்னும் நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் பாக்குறதுக்கு மறக்காம ஃபாலோ பண்ணிருங்க.